சந்தோஷமாக இருக்குது. நம்ம நிறைய படத்தை இங்கே வந்திருக்கோம். இது ரொம்ப ஸ்பெஷல். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது மாதிரி ராம் சார் கிட்டேருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி படம் பண்ணோம், you doing protagonist in my movie அப்படின்னு ஒரு ஆக்சென்ட்டோட சொன்னார். அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்படல. ஐயோ ராம் சாரோட படமா அப்படின்னா, எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன், வந்துட்டேன், டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டார் ஆஃபீஸ்க்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். டக்குன்னு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி, சார் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்தில் ரெண்டு சீன் பாருங்க அப்படின்னு. நானே இந்த படத்தை எப்பறம் இவருக்கு எஸ்கேப் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலைக்கீழே தொங்கிட்டு முப்பது தடவை இப்படி சுத்திட்டு இருக்காரு, முப்பது தடவை அப்படி சுத்திட்டு இருக்காரு, தண்ணி மூஞ்சில தெ தெளிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், எப்படி சார் இருக்கு, நல்லா இருக்கு, நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஐயோ சார் இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது. அதில் என்ன பண்ணேன், சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோமா சார் அப்படின்னு சொல்லிட்டு, I really love you sir, I have lot of respect, நம்ம படம் மட்டும் அப்படின்னு இப்போ சொன்னார். இல்லை இல்லை, இது வேறு மாதிரி ஒரு படம், இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது. நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. நான் ஒரு நாள் கூட இல்லை, ஒரு டுவெல் ஹவர்ஸே திருப்பி கூப்பிட்டார். எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்? சார் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு சார், ஆனால் அங்கேயே தான் இருக்குது, நான் படித்து சொல்லிடுறேன் சார் அப்படின்னு. உடனே திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு ஒன் வீக்கில் ஃபாலோ பண்ணார். சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போகிறேன், ஃப்ளைட்டில் படிச்சிடறேன் சார் அப்படின்னு. சரி ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவே இல்லை அந்த புக்கை. நான் அங்கே போய் இறங்கணுன்னே சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன், சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன், உங்களை மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்லா அறிவாளியாக இருப்பேன் சார் லைஃப்பில் நான், கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்டு. திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு. அதோட இன்னொரு வேர்ஷன் எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு, ஓகே இது நாளைக்கு படித்து சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நான் அப்படியே காலில் விழாத இருக்கிறேன் சார், புரிஞ்சிருச்சு என்ன படம்னு, தயவுசெய்து இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம், நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படின்ட்டு. அப்போ கூட எனக்கு என்னன்னா இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது என் மேலே எவ்வளோ கோவம் இருந்தால் இந்த படத்தில் என்ன அவர் போட்டிருப்பார் அப்படின்றது. சார் கொஞ்சம் ஸோ இல்லை இல்லை என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது, இந்த படத்தில் பேசுறதுக்கு அவ்வளோ இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் நம்ம இங்கே பேச வேணாம்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லை சார், அதெல்லாம் பேசுறதுக்கு. பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து ஒன் ஹவர், நைட்டு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது. முடிச்ச உடனே அசிஸ்டன்ட் ஓடி வந்து சொல்கிறாரு, காலைல ஆறு மணிக்கு வந்துடுங்க சார் அப்படின்னு. இங்கேருந்து போகிறதுக்கு ஒன் ஹவர், வரத்துக்கு ஒன் ஹவர். நான் கேட்குறேன், ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும், நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்டில் நானே பேசுகிறேன் டேரக்டர்கிட்ட. நேராக போய் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் ஆறு மணிக்கு வர, யார் சார் உங்களை ஆறு மணிக்கு வர சொன்னது, நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வந்தால் போதும் சார் அப்படின்னு. அது என்னன்னா அது நடந்து வரதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் இவர்கிட்ட பார்க்குறதுக்கு.
அப்புறம் கூப்பிட்டு என்னண்ணா இது, சரி ஓகே அப்படின்னு அவன் திருப்பி அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன். ஏன்னா அவரும் நான் பக்கத்தில் நான் தங்குற ஹோட்டல் பக்கத்துல தான் தங்குறாரு, அவருக்கும் அதே டைம் தான். இல்லை சார் டைரக்டர் இங்கேயே தூங்கிட்டார் சார் அப்படின்னாரு. அப்போ தான் புரிஞ்சுது ஒரு டைரக்டராக அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்ட்டு. உண்மையிலே hats off to you sir. இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது. அண்ட் அவருக்கு அந்த படம், அவர் எப்படி நான் ஒரு ஜோனில் இருப்பார், படம் உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கலாம் வேறு எதுவுமே தெரியவே தெரியாது, ஃபுல்லாக அதிலே தான் இருப்பார். அவர் இருந்தால் ஓகே, நம்மளையும் இழுத்துன்னு போகிறாருன்றது தான் நமக்கு ரொம்ப அது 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 எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும், நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி, டூ மினிட்ஸ் தான், ஓகே, போர் அடிக்கல. ஸோ ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம். அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது, ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் நாங்கள், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார், மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் கெப்பாசிட்டி, இது six hundred fifty seaters sir இது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு.